ஹாய் பிள்ளைங்களா, வணக்கம். உங்கள் Sakthiamma. சுயநலம் இல்லாத தன்னை சுற்றி இருப்பவங்களுக்கு நல்ல விஷயங்களை க கற்றுக் கொடுத்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி அதன் மூலம் பல நன்மைகளை நன்மைகளை அடைய செய்வது தான் ஆன்மீகம். அதாவது ஆன்மீகத்தில் வந்து சொல்கிறது என்னன்னா, இறைவனை பெரிய சாமியாக இருக்கட்டும், சின்ன இறைவனாக இருக்கட்டும், காளியம்மா, முருகன், அப்புறம் வந்து கருப்பண்ணசாமி, கணபதி, இந்த மாதிரி சாமியோட புகழை அவங்க பெருமையை பேசி நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஆன்மீகவாதிங்களை நல்வழிப்படுத்துறது தான் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு சாமி சொல்கிறவங்களுக்கு ஒரு அழகு. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை பார்த்து நம்ம சொல்கிற ஒரு நல்ல வார்த்தைகள், நல்ல சிந்தனைகளை வச்சு தான் அவங்க அதை வந்து கரெக்டாக பயன்படுத்துவாங்க. இப்போ நம்ம ஒரு பழமொழி சொல்லியிருக்கேன் தெரியுங்களா, குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு. அந்த மாதிரி நம்ம என்னென்ன பண்ணுறோமோ அதை தான் குழந்தைங்க பண்ணுறோம். அது மாதிரி தெய்வங்களை பற்றி நம்ம சொல்ல சொல்ல தான் எல்லாத்துக்கும் தெரியும். அதுதான் ஆன்மீக, ஒரு நல்ல ஆன்மீகவாதியோட ஒரு நல்ல ஒரு பண்பு. அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன், சரிங்களா? ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.